வணக்கம்ப்பா. சாப்பிட்ட உணவு செரிக்காமல் இருக்கிறது, அப்புறம் வயிறு பொறுமலாக இருக்கிறது, அப்புறம் சூட்டுனால வயிற்று வலி, அந்த வயிற்று வலிக்கு, அப்புறம் இந்த மென்சஸ் டைம் மாதவிடாய் சமயத்தில் பெண் பிள்ளைகளுக்கு வந்து வயிற்று வலிக்கும், அடிவயிறு இழுத்து பிடிச்சி வலிக்கும். இதுக்கெல்லாம் நான் ஒரு கஷாயம் சொல்லித்தரேன். அது சீரக கஷாயம். அது எப்படின்னா, ஒரு ஸ்பூன் சீரகத்தை எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லா சூடாகவும் போட்டு வருங்க. அப்படியே டப்பு டப்புன்னு அப்படியே வெடிக்கும். வெடிக்கும்போது ரெடியாக தண்ணி வச்சுருக்கணும். ஒரு டம்ளர் தண்ணியை ஒரு டம்ளர் ஒன்றே கால் டம்ளர் தண்ணி கூட வச்சு ரெடியாக வச்சுருந்தா அது வெடிக்கும் போதே ஊற்றிடணும், விட்டால் கருகி போயிடும். அப்படி ஊற்றி ரெண்டு கொதி கொதிச்சா போதும், ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். கொதித்த பிறகு அதை வடிச்சிட்டு திப்பி பியெல்லாம் சுத்தமான தண்ணியாக வடிச்சிட்டு அதில் ஒரு அஞ்சு சொட்டு நெய் விட்டு நல்லா ஆற்றி குடிக்கிற சூட்டில் நீங்கள் குடிச்சு வாங்க. அந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். இதை வந்து உணவே மருந்துன்னு நான் சொல்கிறேன். இது வேறு மருந்தெல்லாம் இல்லை, குடிக்கலாம், எல்லோரும் குடிக்கலாம். உங்களுக்கு குடிக்க சின்ன பிள்ளைகளுக்கு எதுவும் கஷ்டமாக இருந்துச்சு, சின்ன பிள்ளைன்னா ஒரு வயசுக்கு வந்த பிள்ளைங்க ஆரம்பத்தில் ஒரு பத்து பதிமூணு வயசில் வயசுக்கு வருதுல்ல, அதுகளெல்லாம் ரொம்ப சிணுங்குங்க. அதுகளுக்கு வேணால் கொஞ்சம் தேன் கலந்து கொடுங்க. மற்றபடி இந்த மற்றவங்கெல்லாம் சும்மாவே குடிக்கலாம். அதை பற்றி ஒன்றுமே இல்லை. நல்லா நெய் வாசத்தோடு நல்லாயிருக்கும்.